வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். மாமா வந்து எவ்வளோ தூரம் அழகாக முடி வெட்டி எவ்வளோ நீட்டாக வந்திருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மயிருக்கும் ஒரு பிரச்சனை. அதாவது ஒரு மயிரும் இருக்காது, அந்த மயத்துக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அதை மாதிரி காலையிலே எந்திரிச்சேன் 6:30 மணிக்கு, அரை மணி நேரம் பேப்பர் படித்தேன், போய் முடி வெட்டிட்டு வந்தேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது. முடி வெட்டுறதுக்கு அப்புறம் செவ்வாய்க்கிழமை பசிக்காதா எவனுக்கும்? இல்லை செவ்வாய்க்கிழமை எவனும் எதுவும் நல்ல காரியம் எதுவும் பண்ணுறது இல்லையா? எல்லாமே வந்து எல்லாமே நல்ல நாள் தான். காலையிலே போய் முடி வெட்டிட்டு வந்த உடனே தகராறு என்னன்னா, இன்னைக்கு எதுக்கு போய் முடி வெட்டின, செவ்வாய்க்கிழமை அதுவுமா உன் குடும்பத்தோட குற்றாலத்துக்கு போறேன்னு ஒன்றை மாத்திரம் வேகமாக முடி வெட்டிட்டு வந்திருக்க. நேற்று ஒரு பிள்ளை கமாண்டில் போட்டுச்சு. நான் என்ன சொல்கிறேன், அண்ணே நீங்கள் வந்து குற்றாலம் போகிறீங்க, செங்கோட்டைக்கு போகிறீங்க, உங்கள் பையனுக்கு பொண்ணு பார்க்க போகிறீங்க, தாய் தகப்பேன் எவ்வளவு தூரம் லட்சணமாக இருக்காங்களோ அதை மாதிரி தான் அவங்க பிள்ளையும் வளர்த்துருப்பாங்கங்கிறது மக்கள், அதாவது பொதுவாக சம்மந்தக்காரமாக வீட்லேயோ இல்லை யாரோ பார்க்குறவங்க, தாய் தகப்பனே இப்படி இவ்வளோ கேவலமாக இருக்காங்க, இப்படி முடியை வளர்த்துக்கிட்டு பங்கார மாதிரி பரட்டை மாதிரி இருக்கேன், இவனுக்கெல்லாம் இவன் குடும்பத்தில் இவன் பிள்ளை எப்படி இருப்பேன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் போய் காலையிலேயே முடியை வெட்டிட்டு, சரி நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி கூட்டமாக இருக்கும், விநாயகர் சதுர்த்தி அதுமா போய் எதுக்கு முடியை வெட்டணும், அங்கிட்டு ஒரு நாள் தான் இருக்குது, அறக்க பறக்க கிளம்ப முடியாது, அதனால் இன்றைக்கே போய் முடியை வெட்டிடுவோம்னு சொல்லி போனேன். எப்பயுமே மேக்சிமம் வந்து முந்திலாம் வந்து சலூன் கடை இந்த கடைசி செவ்வாய் வந்து லீவ் விடுவாங்க. ஆனால் எங்கள் ஏரியாவில் நான் யதார்த்தமாக போகிறேன், திறந்துருந்துச்சு, வெட்டிட்டேன் வந்துட்டேன். இது ஒரு பிரச்சனையா? ஒரு மயத்துக்கு ஆகாத பிரச்சனை. இதை உட்காந்துக்கிட்டு செவ்வாய்க்கிழமை போய் ஏன் முடி வெட்டினேன், உன் குடும்பத்தோட குற்றாலம் போகிறேன் செங்கோட்டை போகிறேன்னு ஒன்றா முடியெல்லாம் வெட்டிட்டு நீட்டாக வர்ற, அதே மாதிரி முந்தி மாதிரி இப்போ வந்து நீ குடிக்கிறது இல்லை, ரொம்ப திருந்திட்ட. நான் என்ன சொல்கிறேன், வாரத்துக்கு ஒரு நாள், இதே மாதத்துக்கு ஒரு நாளாக மாற்றுவேன். முந்தி இதே நான் தான் டெய்லியும் குடிச்சிக்கிட்டு இருந்தேன், உடம்பு எனக்கு கெட்டு போச்சு, கல்லீரல் ரொம்ப வீக்காக இருக்குது, எது சாப்பிட்டாலும் ஜீரணமாக மாட்டேங்குது, அஜீரணமாகுது, இருமல் சளி தொந்தரவு வேற. இதுக்காகத்தான் நான் என்ன பண்ணேன், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டோம். எப்பா இனிமே ஓப்பனாக தான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட, நான் ஒளிமறைவுலாம் கிடையாது, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தான். அதாவது இனிமேல் வாரத்துக்கு ஒரு நாள் குடிப்போம். முந்திலாம் வாரத்துக்கு 3 நாள் 4 நாள் குடித்தோம். காசுக்கு காசும் கேடு, உனக்கும் காலாகாலத்தில் ஒரு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு முடியாது, எனக்கும் வயிற்றுல வந்து குடல் பூரா குடிச்சு குடிச்சு புண்ணா போய் ஒரே அல்சர் ப்ராப்ளம் ஆகி போச்சுப்பா, எதுனாலுமே செமிக்க மாட்டேங்குது, இருமல் சளி வேற இருக்குப்பா, நான் இனிமேல் வாரத்துக்கு ஒரு நாள் தான்ப்பா குடிப்பேன். இது வந்து நாங்கள் எடுத்த முடிவு. இதை அப்படியே அடுத்து என்ன பண்ணுவோம், 2 வாரத்துக்கு ஒருக்கா, அடுத்து மாசத்துக்கு ஒருக்கா, இப்படி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே போவோம்ப்பா. இனிமேலாவது நீ கொஞ்சம் திருந்து, உன் பிள்ளையும் வளர்ந்து +2 போயிட்டான், இனி அடுத்து காலேஜுக்கு போக போகிறேன், உனக்கு பொம்பளைங்க குடிக்கிறதே தப்பு, இதில் நீ குடிச்சு குடிச்சு உன் உடம்பையும் கெடுத்து உனக்கு கம்பெனி கொடுக்குறேங்கிற பேரில் நானும் குடிச்சு என் உடம்பையும் கெடுத்துக்கிட்டு இது தேவையா? இருக்கிற காலத்துக்காவது நான் கூட கொஞ்ச நாளைக்கு உயிரோடு இருக்கணும்னா இந்த குடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டி சிகரெட்டெல்லாம் குறைச்சாதான்ப்பா இருக்க முடியும்னு சொல்லிட்டேன். இதில் என்ன பிளான் இருக்குது?
இதுக்கும் என் பொண்டாட்டிக்கு என்ன சம்பந்தம்? ஏதாவது வம்புழுக்கணும்னா ஏதாவது ஒரு காரணம் வேணும். அது சுமி வந்து நான் வீட்டுக்கு அப்பப்போ போயிட்டு வர்றேன்ல, வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் போகிறது. இந்த முந்தா நாள் பழைய சோறு சாப்பிட்ற மாதிரி வீடியோ போட்டாங்க, வெறுஞ்சட்டியை காட்டினாங்க. அதுக்காக நான் போய் அவங்களுக்கு ஏதாவது வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்துட்டேன். இதில் சுமி வந்து என்னைய சொல்லி, நீங்கள் இனிமேல் அவள் கூட சேர்ந்து குடிக்காதீங்க, அவள் குடிச்சு குடிச்சு உங்களை மயக்கி உங்கள்கிட்ட நகை பணம்னு வாங்குறா, உங்களை வந்து அதில் அந்த மான் வேட்டைங்கிற விஷயத்தில் அடிமைப்படுத்தி வச்சிருக்கா, உங்களுக்கு ஏதாவது ஒன்று தேவைன்னா என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு நிறைவேற்றுறேன்னு சொல்லி சுமி இதை மாதிரிலாம் சொல்லவே கிடையாது. எங்கள் அம்மா மேலே சத்தியமாக, கடவுள் மேலே ஆணையாக நான் சொல்கிறேன், அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சுமி பேசுகிறதே கிடையாது. நான் போகிறேன்னா ஏதோ ஒரு அரை மணி நேரம் அங்கே உட்காருவேன், அதில் 10-15 நிமிஷம் வீடியோ எடுத்துருவேன். மீதி இருக்கிற 10 நிமிஷமோ கால் மணி நேரமோ, அதுவும் என் பேரே அங்கே இருந்தான்னா கூட ஒரு மணி நேரம் இருப்பேன், ஒரு மணி வரைக்கும் இருப்பேன். இல்லாட்டினா போனேன்னா உட்காருவேன், தண்ணி எழுதி கொடுப்பாங்க, இல்லைன்னா காப்பியை போட்டு தருவாங்க, குடிச்சிட்டு ஒரு வீடியோ எடுத்துட்டு கிளம்பி வந்துடுவேன். உங்களுக்கே நல்லா தெரியும். காலையில் அங்கே போகிறேன்னா மத்தியானம் 1 மணி 1:30 மணிக்கெல்லாம் அங்கே சாப்பாட்டுக்கு வந்துடுறேன். இதில் எப்படி வந்து நான் வந்து அவங்க வந்து என் தேவைகளை நிறைய இதில் சந்தேகம் வேற ரொம்ப படுறேன். அதாவது இப்போ நான் முந்தி மாதிரி கிடையாது, ஓப்பனாகவே சொல்கிறேன். முந்திலாம் வந்து அடிக்கடி ஆலோசனை கூட்டம், அவசர கூட்டம், கொடி ஏற்றுறது, இறக்குறது, மான் வேட்டை எல்லாம் நடக்கும். அது ஒரு டைம். இப்போ ஏன்னா என்னுடைய உடல் சூழ்நிலையும் எனக்கு உண்டான அந்த மன உளைச்சல்லையும் எனக்கு எதுவுமே தோன்றதில்லை. எப்பயாவது அதாவது வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை மாதத்துக்கு 2 தடவையோ 3 தடவையோ இல்லை, அது வந்து ஒரு தாம்பத்தியங்கிறது மனுஷனுக்கு வந்து வாழ்க்கையில் ஊறுகாய் மாதிரி தான் இருக்கணும். அதுவே சோறு மாதிரி ஊறுகாய் தின்னா உடம்பு வெந்து போயிடும், குடல் குந்தாணிலாம் வந்து நாசமாக போயிடும். அதனால அதாவது எது எது தேவையோ அது அது அந்தந்த வயசுக்கு அவ்வளவுதான் நம்ம அனுபவிக்கணும், அதை தான் அதை லிமிட்டாக வச்சுக்கிறணும். இதுதான் உலக வழக்கம். எல்லார் வீட்லேயுமே அப்படித்தான். தினம் 24 மணி நேரமும் உரலையும் உலக்கையும் ஊற போட்டுக்கிட்டே இருக்கிறது கிடையாது. இது இயற்கை. நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு யாரும் சொல்லியும் இல்லை சுமி வந்து என்கிட்ட வந்துக்கிட்டு நீங்கள் இங்கே வந்துருங்க நான் உங்களுக்கு தேவைகளை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறதும் கிடையாது. ஆக்சுவலாக நாங்கள் 25 வருஷம் வாழாத வாழ்க்கையும் கிடையாது. நல்லா வாழ்ந்து 3 பிள்ளையும் பெத்தாச்சு. இனிமே வந்து சுமி என்னைய வந்து முந்தானையில் முடிஞ்சு எனக்கு தலையணை மந்திரம் ஓதுறதுக்கும் அவசியம் இல்லை. அவங்களும் பேரம்பேரி எடுத்து பேரம்பேத்தி பார்த்தாச்சு. அடுத்து நானும் வந்து ஒரு பேரை எடுத்துட்டேன். எங்களுக்கு அதை அதுக்கு தகுந்த மாதிரி போகிறோம். நீ எல்லாத்துலேயுமே சந்தேகப்பட்டுக்கிட்டு ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஒருவேளை அப்படி இருக்குமோ, ஒருவேளை அங்கே போகிற நேரத்தில் இவன் வேற ஏதாவது அங்கே இவங்க 2 பேருக்குள்ள எதுவும் கசம்சா நடக்குதோ அப்படிங்கிற மாதிரி இவளுடைய எண்ணமும் புத்தியும் போகுது. இவ புத்தி இவளை மாதிரி தானே இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், அப்படியே ஏதோ ஒன்று நடந்தாலோ தப்பு தண்டா நடந்தாலோ அது தப்பே கிடையாது. எங்களுக்குள்ள இயற்கையாக வந்து நாங்கள் ஏற்கனவே இருந்தவங்க தானே, இப்போ நேற்று கிடையாது, 25 வருஷமா ஒன்றா இருந்தவங்க தானே. இப்போ நீ வந்ததுக்கப்புறம் நான் விலகிட்டேன். என் சுண்டு விரல் கூட சுமி மேலே படுறது இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவங்களும் என் கூட வீடியோவும் எடுக்கிறது இல்லை, என்கிட்ட அந்த மாதிரி அந்தரங்கமான பேச்சுக்களும் வச்சுக்கிறது இல்லை. இவ என்ன சொல்றா, இப்ப நீ வந்து முந்தி மாதிரி குடிக்கிறது இல்லை, மாசத்துக்கு இப்போ வந்து 4 தடவைன்னு வந்துட்ட, வாரத்துக்கு ஒரு நாளுன்னா மாசத்துக்கு 4 தடவை தான். இனி வந்து போக போக மாசத்துக்கு 2 தடவைங்கிற. அதே மாதிரி வேற எல்லா விஷயத்துலையுமே புழக்கத்துலையும் ஒன்றா இருக்கிறதுலையுமே மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை மாத்திரை. இது நீ போக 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 கழுதை தேஞ்சு கட்டெரும்பானா மாதிரி நீ வந்து விலகிக்கிட்டே போகிற. இதுக்கு என்ன காரணம், யார் உன்னைய தூண்டி விடுறா இப்படின்னு சொல்லி என்கிட்ட கேள்வி கேட்குற. முக்கியமாக வந்து சுமி மேலே பழிய தூக்கி போடுறான். நான் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, அதுக்கு காரணம் நீயே தான். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இடத்துல நீங்கள் பாயிண்டை புரிஞ்சுக்கோங்க. இப்போதான் நான் மெயின் பாயிண்ட்டுக்கே வர்றேன். ஒரு மனுஷனை, ஒரு நல்லா இருக்கிறவனை பார்த்து, ஐயய்ய நீ என்ன இப்படி இருக்க, உனக்கு என்ன உடம்புல ஏதோ வியாதி இருக்கா, ரொம்ப ஒரு மாதிரி மெலிஞ்சுக்கிட்டே போறியே, கண்ணை கிண்ணம்லாம் வத்தி போச்சு, என்ன ஒரு மாதிரி இருக்க, கண்ணு கிண்ணெல்லாம் சுருகுது, கண்ணுல எல்லாம் பார்த்தா வந்து நோயாளி மாதிரி தெரிகிற, பார்க்கறதுக்கே ரொம்ப இதாக இருக்குன்னு சொன்னால் அவன் என்ன அவன்? ஒருவேளை அப்படி இருப்போமோ நம்ம? அதாவது ஒரு மனுஷனுக்கு வியாதியை கொண்டு வர்றதும் வியாதியே இல்லாமல் ஆரோக்கியமாக அதே மனுஷனை பார்த்துட்ட சூப்பராக இருக்கடா, ச்சே பார்க்கறதுக்கு சும்மா ஜம்முன்னு ஜவான் மாதிரி இருக்க, முந்தி பார்த்ததுக்கு இப்போ எவ்வளவோ சூப்பர்ரா அப்படி சொல்லி பாருங்க. அவன் மனசுக்குள்ளேயே அவனுக்கு ஒரு நோயாளியை பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், திருப்பியும் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. இப்போ ஒரு பழங்கள் நீங்கள் வாங்கிட்டு போகிற ஹார்லிக்ஸோ பழங்களோ பிஸ்கட்டுகளோ இல்லை மருந்து மாத்திரைகளோ டாக்டர் கொடுக்குற மருந்து மாத்திரைகளோ அவனை குணப்படுத்துறதே கிடையாது. அவனை குணப்படுத்துறது ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் அவனுக்கு கொடுக்குற பாசிட்டிவான அந்த ஸ்பீச் தான். ஒருத்தனை போய் பார்க்குறீங்கன்னா, தம்பி ஒரு பிரச்சனை இல்லை, உனக்கு ஒன்றுமே இல்லை உடம்புக்கு, இன்னும் 10 நாள்ல நீ சிங்கக்குட்டி மாதிரி டான்னு எந்திரிச்சு வந்து நிப்படா, நீ ஆம்பளடா, நீ வந்து உனக்கு ஒரு வியாதியும் கிடையாதுடா, நல்லா வருவடா. அதே மாதிரி ஒரு யாரோ ஒரு பொம்பளை பிள்ளையில பார்க்க போறீங்களா, ஏம்மா இதெல்லாம் ஒரு இதாம்மா, குறுக்கு வலி இடுப்பு வலி இதெல்லாம் வர்றதெல்லாம் சகஜம்தாம்மா, ஒன்றும் இல்லைம்மா, அடுத்த வாரம் பாரு நல்லா துள்ளி குதிச்சு மான்குட்டி மாதிரி நீ ஓடுவோமா அப்படின்னு சொல்லி பாருங்க. அவங்களுக்கு அதுதான் மருந்து. அவங்க உடல்நிலை வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். இதே வந்து அதே ஒரு பெர்சன்ட்ட போய் ஐயய்ய படுத்துட்டியா, இந்த வியாதிக்கு மருந்தே கிடையாது, இதுக்கு மருந்து அங்கே தான் இருக்குது இங்கே தான் இருக்குது, 1008 இடத்த சொல்லுவாங்க. ஒரு மஞ்சக்காமலை ஒருத்தனுக்கு வருதுன்னா என்ன பண்ணுறது, இங்கே தான் போங்க மருந்து இருக்குது, அதை போய் இது பண்ணுங்கன்னா ஒருத்தன் வந்து அதை சொல்லுவேன், இன்னொருத்தன் வருவேன் அச்சம்பத்தில் போய் தலைக்கு 10 வைங்க சரியா போகுங்க, இன்னொருத்தன் வருவேன் அந்த ஊரில் போனீங்கன்னா மருந்துக்கு வந்து கண்ணில் மருந்து ஊற்றுவாங்க மஞ்சக்காமலைக்கு, அதில் சரியாகுங்க, இன்னொருத்தன் வருவேன் ஆயுர்வேத மருந்தே எடுக்காதீங்க, நேராக போய் அலோபதி மருந்து போய் பாருங்க அப்படிம்பேன். ஆளாளுக்கு ஒரு ஐடியா கொடுப்பேன். ஒருத்தன் வியாதியில கிடக்கிறான்னா அவனை போய் பார்க்குறவன் நீங்கள் தெம்பா வந்துடுவீங்க நல்லா வந்துடுவீங்கன்னு சொன்னால் அவன் பொழப்பேன். அவன்கிட்ட போய் நீலாம் இனிமேல் தேற மாட்ட, உனக்கு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு படுத்துட்டீல அப்படின்டா அவன் அவ்வளோதான் படுத்தே கிடந்துருவான். அதை மாதிரி தான் எனக்கும். நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, நான் நல்லா தான் இருந்தேன். ஏதோ என்னைக்கோ ஒரு நாள் எனக்கு ஒரு பாண்டிச்சேரியில் இருந்தப்போ வீசிங் ப்ராப்ளம் மாதிரி வந்துச்சு. அது எதனால, ஒரு வேளை எனக்கு அந்த தண்ணி சேரலையா, இல்லை அங்கே வாங்கி குடித்த சரக்கு சேரலையா? ஏன்னா இங்கே உள்ள சரக்குக்கும் அங்கே உள்ள சரக்குக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. இது வேற மெத்தடில் ரெடி பண்ணுவாங்க போல், பாண்டிச்சேரியில் உள்ள சரக்கு வேற மாதிரி இருக்கும் போல். எனக்கு தெரியாமல் குடிச்சுவிட்டேன், என் உடல்நிலை பாதிப்பாகி போய் அன்னைக்கு வீசிங் ப்ராப்ளம் வந்து நெஞ்சு வலி வந்துச்சு. இது இயற்கை, ஏதோ நம்ம குடிச்சது சேரலன்னு. ஆனால் இவன் என்ன பண்ணா, அதுக்கப்புறம் ஒரு தடவை ஒரு மாதிரி எனக்கு மூக்கடைப்பு, அப்புறம் தலை சுத்து, வேற ஏதோ ப்ராப்ளம் வந்துச்சு, நெஞ்சு அடைச்சிச்சு. அதனால என்னால் வந்து அதில் முழுமையாக ஈடுபட முடியாமல் சொன்னேன். இதை வந்து அது அந்தரங்கம், இது வந்து 4 செவத்துக்குள்ளே நடக்கிற விஷயம், நம்மளுக்குள்ளேயே இருந்தால் இது சரியாக இருந்திருக்கும். இவ என்ன பண்ணுறா, மீடியாவுக்கு வர்றா. மீடியாவில் வந்து சிக்கா மாமாவுக்கு பைப்பில் தண்ணி வரல, அவருக்கு வந்து உடல்நிலை வந்து முந்தி மாதிரி இல்லை, அவர்னால பழைய மாதிரி செயல்பட முடியலை, அவருக்கு வந்து அவர் ரொம்ப வீக்காக இருக்காரு, அவருக்கு வீசிங் ப்ராப்ளம் வருது, அவருக்கு மூச்சு திணறல் வருது, இப்படியே வந்து மக்கள்கிட்ட ஒரு நாள் சொன்னான். இவங்க கிட்ட புள்ளி வச்சாலே இவங்க கோலம் போட்டு கோடு போட்டாலே ரோடு போடுறவங்க, இவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லலாமா? இவ ஒரு நாள் சொன்னா இவங்க அதையே பிடிச்சிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் உனக்கு பைப்பில் தண்ணி வரல, உனக்கு நான் அது சரியில்லை, இது சரியில்லை, நீ வந்து ஆம்பளையே கிடையாது, உனக்கு ஆண்மைத்தன்மை இல்லைன்னு சொல்லி வேற மாதிரி என்னை கமாண்டில் போட்டு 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 நான் அதை படிக்க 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 எனக்குள்ளேயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அதாவது தாழ்வு மனப்பான்மை எனக்குள்ளேயே வந்துருச்சு. ஒருவேளை நம்மளுக்கு அப்படி இருக்குமோ, ஒரு மனுஷனை நீ நல்லா ஆரோக்கியமாக இருக்க வா, நல்லா நீ வேலை செய்கிறேன்னு சொன்னால் அவன் நல்லா வேலை செய்வான். அதே நீ செய்கிற வேலை சரியில்லை, என்ன அது இவ்வளவுதானா உன் தெம்பு அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்க, அவன் அந்த நினப்புலையே செய்வான். அப்படிங்கும்போது அவனுக்கு எதுவுமே தோணாது. இப்படித்தான் இவ சூர்யா பண்ண வேலையும் இதுதான். ஒரு நாள் தேவையில்லாமல் வாய் விட்டா எனக்கு இப்போ அதே நினப்பு எப்போ பார்த்தாலும் ஐயோ ஒருவேளை நம்மளுக்கு உடம்புக்கு இப்படி போயிருச்சோ அப்படி போயிருச்சோ அப்படின்னு சொல்லி மனதளவுலையும் உடல் அளவுலையும் நான் பாதிப்படைஞ்சிட்டேன். அதுக்கு முழு காரணமே இவ தான். ஒரு மனுஷன் நல்லா இருக்கிறவனையுமே இவர்னால எல்லாம் எதுவுமே பண்ண முடியாது, மானுவேட்டை இவருக்கு சரியா பண்ண வராது, நடக்காது அப்படி இப்படின்னு சொல்லி மக்கள் மாப்பிள்ளைகள்கிட்ட, மக்கள்கிட்ட இல்லை, என் தங்கச்சிகள்லாம் அதை காதிலே வாங்காதுங்க. ஏன்னா அதுகளுக்கு தெரியும் அண்ணன் நல்லவர், அவர் கரெக்டாக தான் இருக்காரு, இவளுக்கு எம்புட்டுனாலும் பத்தாது அப்படிதான் உங்களுக்கு தோணும். ஏன்னா இவ அப்படி கேரக்டர் தான். ஏன்னா இவ எப்படி, நான் அதை வந்து இன்னும் வெளிப்படையாக சொன்னேன்னா வேற மாதிரி இருக்கும், வேணாம், இதோட நம்ம நிப்பாட்டிக்கிடுவோம். என் பேரை கெடுத்த, இன்னைக்கு கெடுத்தது நீ இல்லாம சுமி மேல எதுக்கு தூக்கி பழிய தூக்கி போடுற? சுமி தான் வந்து உன்னை அங்கே போய் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிச்சா. இப்போ 2-3 தடவை என்னை அவ கூப்பிட்டா நான் வரல. கேட்டதுக்கு வேணாப்பா, பிள்ளைய இருக்காங்க, பிள்ளைய இருக்கும்போதும் ஒரு தடவை அதே மாதிரி முயற்சி பண்ணா, வா சரக்கடிப்போம் அப்படின்னா நான் வரலன்ட்டேன். அப்படி சொன்னாலே என்ன அர்த்தம்னா அடுத்து அதுக்கு ஆயத்தமாகறான்னு அர்த்தம். நான் முடியலப்பா, எனக்கு கொஞ்சம் ஈரல் வீக்காக இருக்கு, குடல்லாம் புண்ணா இருக்குன்னொன்னா அப்போ நான் மாத்திரம் குடிச்சுக்கிறேன் அப்படின்ட்டா. அதுக்கு நான் ஒத்து வரல, நீயும் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டேன். பிள்ளைங்க வீட்டில் இருக்கிற நேரம் இவன் நல்லா பார்த்துக்கங்க, பழியை தூக்கி எப்போ பார்த்தாலும் என் மேலே தான் போடுவா, உங்களுக்கே தெரியும். சிக்கா நீ தான் வாங்கி கொடுக்குற, அதனால தான் நான் குடிக்கிறேன்னு சொல்லுவாள்ல எப்பயுமே. இப்போ ஆல்ரெடி அன்னைக்கு ஒரு நாள் வாங்கினதுல மீதி ஒரு குவார்டர் முழுசாக இருந்துச்சு மொத்தமாக.
அதை வந்து நான் வேணா குடிச்சுக்கிறேன், இன்னைக்கு நல்ல சாப்பாடு வச்சிருக்கேன், சைடிஷ்லாம் இருக்கு, நான் குடிச்சுக்கிறேன்னா இவ என்ன பண்ணுவா, குடிச்சிட்டு உண்மையிலேயே என்னை வம்புழுப்பா. இவ குடிச்சானாலே சும்மா இருக்க மாட்டான், ஏதாவது என்னை வம்புழுப்பா. நான் வந்து சாதாரணமாக இருக்கேன். ரெண்டு பேரும் குடிச்சிருந்தா வேற, ஒருத்தர் குடிச்சு ஒருத்தர் குடிக்கலைன்னா ஒரு ஆள் கோவம் வரும். என் கிட்ட வந்தாலே எனக்கு அந்த வாடையே பிடிக்காது. பல பேர் பார்த்துருக்கீங்களா, அந்த வாடை வந்தாலே ஒப்பாது எனக்கு. அதை மாதிரி தான் இவ குடிச்சு நான் குடிக்காம என் கிட்டக்க வந்து ஒரு கிஸ் கொடுக்க வந்தாலோ இல்லை ஏதோ டச் பண்ண வந்தாலோ எனக்கு பிடிக்காது, நான் ஒதுங்கிடுவேன். அப்படித்தான் நான் வேணாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். பிள்ளைகளை வச்சுக்கிட்டு குடிக்காதப்பா, எதுவும் பண்ணாதப்பா, எதுவும் வேணாண்டா, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் சுமி சுமி சுமின்னு சொல்லி அவ மேலே தூக்கி பழைய தூக்கி போடுறியே, இது எந்த வகையில நியாயம்? சுமி என்ன பண்ணுச்சு? அதுக்கு அந்த மாதிரி இதெல்லாம் தேவையே கிடையாது. கேட்டால் என்ன சொல்றா, 6 வருஷமா ஒருத்தி எப்படி அமுக்கிக்கிட்டு அடக்கிக்கிட்டு இருப்பா, அவளுக்கு எல்லாம் எதுவும் தோணாதா அப்படின்னு சொன்னா, எத்தனையோ குடும்பங்கள்ல புருஷன்மார்கள் வெளிநாடுகளில் வேலையில போய் இருக்கிறாங்க. 4 வருஷம் 5 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு போறாங்க. வர்ற வரைக்கும் எல்லா குடும்ப பெண்களும் அடக்கி வச்சுக்கிட்டு அமுக்கி வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே உன்னைய மாதிரியே அரிப்படுத்திக்கிட்டு திரிவாங்களா? கிடையாதுல்ல. அதை மாதிரி நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இவ பண்ற வேலை இவளை மாதிரியே எல்லாரையுமே கணக்கு போடுறான். அவ எப்படி 6 வருஷமா இருப்பான்னா அவ காத்திருக்கா, அடுத்து வந்து தன் கணவன் தான் கூடயே வந்துருவாருங்கிற நம்பிக்கையில இருக்கா. அவளுக்கு வந்து சுகையில் இருக்கான், அவன் அதை காட்டுறான் இதை காட்டுறான், அதை பார்த்து இவ இப்படி பண்றா அப்படி பண்றான்னு சொல்லி நீயா கற்பனை வளத்தை ஏன் வளர்க்குற? அப்ப நீ அப்படித்தான் ஒரு காலத்துல பண்ணிக்கிட்டு இருந்தியா சொல்லு? நான் கேட்கறது உன்னைய மாதிரியே எல்லாருக்குமே புத்தி இருக்கும்னு சொல்லி நினைக்கிறது தவறுங்கிறேன். எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ தங்கச்சிமார்கள், எத்தனையோ மாப்பிள்ளைகள், பெண்கள் மாத்திரம் இல்லை ஆண்களும் தவறு பண்றதுக்கு எவ்வளவோ வாய்ப்பு இருந்தாலும் வெளிநாடுகள்ல அவங்க பார்க்காத ஊரா, அவங்க பார்க்காத நாடா, அங்க கிடைக்காத பிகர்களை எல்லாரும் எவ்வளவு தூரம் வந்து நம்ம குடும்பம் நம்ம பொண்டாட்டிக்காக வாழணும்னு சொல்லி சம்பாத்திய மாத்திரமே குறிக்கோளா போய் எத்தனையோ நாடுகள்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்கல்ல, தன்னை கட்டுப்படுத்திக்கிட்டு. அதை மாதிரி என் பொண்டாட்டியும் கட்டுப்பாடோட இருக்கா. இன்னைக்கு நீ வந்து கட்ட ஊத்து விட்ட காலை மாதிரி நீ திரியிற, ஏன் உனக்கு எல்லாம் தோணும். நீ ஒரு 10 நாளைக்கு, இப்போ நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், நான் வந்து பாண்டிச்சேரிக்கு போனேன்ல, என் குடும்ப விஷயமா என் மகன் விஷயமா நான் போய் ஒரு மாசம் அங்கேருந்து கையெழுத்து போட வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஒன்னால 10 நாள் தாக்கு பிடிக்க முடிஞ்சா? பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு தெரியும், புதுசாக வந்து உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, அப்படியே கொஞ்சம் கம்பேக் போங்க. ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னால, 1.5 வருஷத்துக்கு முன்னால போங்க. இதே வந்து நான் போய் பாண்டிச்சேரியில இருந்தேன். இவ என்னன்னு அநியாயம் பண்ணா, தண்ணியை போட்டுட்டு ஈன்னு கத்தி கதறி, சிக்கா எனக்கு வேணும், என்னங்கங்க என்னங்கங்கங்கங்க, நான் நீ உன்னைய பார்த்தே ஆகணும், நான் கிளம்பி பாண்டிச்சேரிக்கு வர்றேன்னு சொல்லி உன்னோட தேவைக்கு அன்னைக்கு நைட்டே பஸ் ஏறி வந்து அந்த விஷயத்தை நீ வந்து நிவர்த்தி பண்ணிக்கிட்டீல.
10 நாள் உன்னால தாக்கு பிடிக்க முடிஞ்சா? அவ்வளவு தூரம் நீ வந்து ஒரு அதுல வந்து ரொம்ப ஒரு இதான ஆளு. என் பொண்டாட்டி நல்லவ, நான் தான் கடைசி வரைக்கும் வேணும்னு நினைக்கிறவ. தன்னை கட்டுப்படுத்தி எதா இருந்தாலும் ஒரு மனுஷன்னா காமமோ காதலோ கட்டுக்குள்ள இருக்கணும். அதுதான் உண்மையான காமம், உண்மையான காதல். கட்டுக்கடங்காம தெரிஞ்சா அதுக்கு பேர் வந்து காம வெறி. நீ உன்னைய மாதிரியே எல்லாரும் காம வெறி பிடிச்சவங்களா இருப்பாங்கன்னு நினைக்காத. அது எதுக்கு அவங்கவுங்களுக்கு அந்தந்த பீரியடு அவ்வளவுதான். அதை தாண்டிருச்சுன்னா குடும்பம் வேணும், பிள்ளைங்க வேணும், பேரன் வேணும், நம்ம வந்து வாழ்க்கை. இதே இன்னொன்று சொல்றேன், எத்தனையோ வீடுகளில் புதுமண ஜோடிகள் இருக்கும்போதே கணவன் மனைவிக்கு ஏதாவது ஒன்று தோணும் அப்பா அம்மாவுக்கு. அப்போ அவங்கெல்லாம் வந்து அதுக்காக அவங்க அப்படி இருக்காங்க, நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்களும் அதை மாதிரி முயற்சி பண்ண போகிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அந்த ஸ்டேஜை நம்ம தாண்டிட்டோம். நம்ம எவ்வளோ மெச்சூர்டாக நடக்கணுமோ அப்படி நடப்போம்னு போகிறாங்கல்ல, அதை மாதிரி தான் உனக்கும். உன் புள்ள +2 படிக்கிறான், அடுத்து காலேஜ் படிக்க போகிறான், அவனுக்கும் அடுத்து வந்து இன்னும் ஒரு 3 வருஷத்துலேயே 4 வருஷத்துலேயே கல்யாணம் வரப்போகுது. அப்போ உன் எண்ணம் அந்த கேடுகட்ட எண்ணம் மாத்திரம் ஏன் என்ன மாறாம இன்னும் இப்படியே இருக்கு? என் பொண்டாட்டி என்னைய வந்து கவுக்கா பார்க்குறா. நான் இது எதுல இருந்து தெரியுமா அவளுக்கு இந்த சந்தேகம் வர ஆரம்பிச்சிச்சு? 3 முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் என் பொண்டாட்டி கொடுப்பேன். நான் ஏதாவது வெளியூருக்கு போயிட்டு வந்தாலோ இல்லை வர்ற வழியில பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பூ வாங்கிட்டு போய் என் பொண்டாட்டியை பார்ப்பேன் அப்படின்னு சொன்னேன்ல. இது ஒரு நாள் யதார்த்தமாக நான் என்ன பண்ணேன், அங்கே வீட்டுக்கு போகும்போது ரீல்ஸு ஷார்ட்ஸு போடுவாங்கன்னு சொல்லி ஒரு பூ வாங்கிட்டு போயிட்டேன். ஒரு 2 முழம் பூ வாங்கிட்டு போய் கொடுத்துட்டேன். அன்னையிலேருந்து தான் இவளுக்கு சந்தேகம், நீ ஏதோ அவகிட்ட போய் ஏதோ ஒன்று நீ பண்ணிட்ட, அதனால தான் நீ இப்போ வரைக்கும் என்கிட்ட வந்து அளவை அப்படியே குறைச்சிக்கிட்ட, நீ வெள்ளத்தோலை பார்த்து மயங்கிட்ட, சிகப்பி தான் உனக்கு வேணுங்கிற முடிவுக்கு வந்துட்ட, கருப்பியை கலட்டி விட பார்க்குற, அதனால தான் எனக்கு காசை ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிற, எதை கேட்டாலும் வந்து உன் பொண்டாட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற, அவ அழுதா நீ அழுகுற, அவ கஞ்சி குடிச்சா உனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது, உடனே மீன் வாங்கிட்டு போற. ஆக ஏதோ ஒண்ணு அவ உனக்கு தலையண மந்திரம் ஓதிட்டா, பழைய மாதிரி அவ உனக்கு வாடையை காட்ட ஆரம்பிச்சிட்டா, அதனால இந்த கருவாட்டு வாடையை நோக்கி நீ வரமாட்டேங்கிற. முதல்ல இந்த பூனை கருவாடை நோக்கியே சுத்திக்கிட்டு இருந்துச்சு, இன்னைக்கு அந்த பக்கம் போகுது, அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி என் மேல சந்தேக தீய பத்த வச்சுட்டான், சந்தேக பார்வையை பார்க்க ஆரம்பிச்சுட்டான். இனிமே இவளை திருத்த முடியாது. இவளுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே வழி, சந்தேகம்ங்கிற ஒரு பேய் ஒரு மனுஷனுக்குள்ளேயோ ஒரு பொம்பளைக்குள்ளேயோ புகுந்துட்டா அவங்க வாழ்க்கை உருப்படாது. எப்ப பார்த்தாலும் சந்தேக புத்தியில தான் வாழ்வாங்க. ஸோ உனக்கு என் மேல சந்தேகத்தி பத்திக்கிச்சு, என்னைய பார்த்தா நான் அப்படி போயிட்டேனோ இப்படி போயிட்டேனோ ஏதாவது ஒன்று பண்ணுனா, இல்லை இடவெளியிலே எனக்கு பீஸ் போயிட்டா உடனே வந்து நீ அங்கே உன் பொண்டாட்டி நினப்புல போயிட்ட, இல்லை உனக்கு வந்து வேற மாதிரி உனக்கு தோணுது, என்கிட்ட வர முடியலை உனக்கு அப்படிங்கிற மாதிரி இவன் இப்போ போறான். இந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. என்னை நம்பி முழுசா என் கூட இருந்தா இரு, இல்லையா பழையபடி நீ உன் வாழ்க்கையை தேடி போய்க்க. இல்லை உன் புருஷன் பாலவிநாயகத்திட்ட போய் வாழ்ந்தாலும் சரி, இல்லை உன் பிள்ளை குட்டிகளோட உன் புருஷன் கூட சந்தோஷமா போய் எங்கே போய் வீடு கட்டி இருந்தாலும் சந்தோஷம். நான் வந்து உனக்கு வீட்டுக்கு உண்டான பணத்தை இஎம்ஐயா நான் மாதம் மாதம் கொடுத்துட்றேன். இப்போவே கலண்டுக்க, அதான் உனக்கு நல்லது. இன்னும் உட்காந்துக்கிட்டு ஏன் தாலி அறுக்காத. நீ கிளம்புறது கிளம்பு. சுமி இதெல்லாம் எதிர்பார்க்காது. எனக்கு நல்லா தெரியும். அவங்களுக்கு புருஷனா வீட்டில் ஒரு மனுஷனா நான் இருந்தாலே போதும்னு நினைக்கிறவங்க. அதனால என் குடும்பத்தோட நான் தாம்பத்தியமா இருக்கேன், இல்லாம போறேன், எனக்கு சுமிக்கு ஏதாவது நடக்குது நடக்காம போகுது, அதை பத்தி நீ கவலைப்படாத. என் குடும்பம் எனக்கு முக்கியம். எனக்கு இந்த செக்ஸு, இந்த அடுத்த விஷயங்கள், மான் வேட்டை, மயிர் வேட்டை, இதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. என் வாழ்க்கை என் குடும்பத்தோட வாழணுங்கிற அந்த ஒரு குறிக்கோள், அந்த டார்கெட் மாத்திரம் இருக்கிறதுனால தான் என் குடும்பம், என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அடுத்து வந்து நாங்கள் செங்கோட்டைக்கு போகணும், குற்றாலம் போகணும், பேரன் கூட வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், அவன் கூட நேரத்தை செலவழிக்கணும் அப்படிங்கிற மன பக்குவத்துக்கு நான் வந்துட்டேன். நான் ஒரு மனுஷனா மாறிக்கிட்டு இருக்கேன். நீ இன்னமும் என்னைய காம மிருகமா நீ என்னைய பார்க்குற, அதுக்கு நான் ஒத்து வரவும் மாட்டேன். அதுக்கு நான் ஒரு குட் பை சொல்லிக்கிறேன். நீ உன் வேலையை பாரு, நீ எங்கே வேணாலும் போ, எனக்கு தேவை கிடையாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் முயற்சி பண்ண முடியும். முடியலையா கத்தம் கத்தம், உன் வழியை நீ பார்த்துக்க, என் வழியை நான் பார்த்துக்கிறேன். உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இதை வந்து வீடியோவாக நான் போடலை, இதை அங்கே வச்சே என்னால் சொல்ல முடியும். இருந்தாலும் என் மனசில் உள்ள பாரத்தை பூரா அவன் முன்னால் கண்ணுக்கு கண்ணு பேச முடியலை. ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்கும்போதே கை நீட்டிடுவா, இல்லை தகாத வார்த்தையை விடுவா, டென்ஷன் ஆகி எனக்கு தான் பிபி ப்ரெஷர் ஏறும். அதுக்காக தான் தனிப்பட்ட முறையில் வந்து நான் முழுக்க என் மனசில் உள்ளதை பூரா கொட்டி தீர்த்துட்டேன். இதுக்கு மேலே அவள் என்ன முடிவு எடுத்தாலும் சூர்யா நான் கட்டுப்பட தயார். விலகிறதா இருந்தால் விலகிக்க, இல்லை இதுதான் வாழ்க்கைன்னு வாழ பழகிக்கிறதா இருந்தாலும் பழகிக்க. சரியா? இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நான் பேசின விஷயங்கள் கரெக்டாக தப்பா மனசில் உள்ளதை வெளிப்படையாக சொல்லியிருக்கேன். கமெண்டில் பதிலை சொல்லுங்கள். ஓகேவா? பாய்.